இறந்து போனாய். அந்த தவத்தின் பயனால்தான் நீ என்னிடம் உபதேசம் பெற்றாய். நான் உபதேசித்ததை அனுபவத்தில் கொண்டு வெற்றி பெறுவாய் என்றார். ஒரு நாள் இரவு குதம்பை சித்தர் யாருக்கும் தெரியாமல் எழுந்து ஒரு காட்டிற்குள் புகுந்தார். அங்கிருந்த ஒரு மரப்பொந்தில் நுழைந்து தவநிலையில் ஆழ்ந்தார். தம் அனுபவங்களை பாடல்களாக எழுதினார். அந்த பாடல்கள்தான் குதம்பை சித்தர் பாடல்களாக இன்றும் நம் கண்முன்னே நிழலாடுகின்றன. குதம்பை சித்தர் மயிலாடுதுறையில் சித்தி பெற்றதாக சித்தர் நூல்கள் கூறுகின்றன. இவருக்கான தியானச் செய்யுள்: சூலம் ஏந்திய சுந்தர மூர்த்தியே, அத்திமரம் அமர்ந்து ஆய சித்தி அனைத்தும் பெற்ற சத்திய சித்தரே, கும்பிட எமக்கு நம்பிக்கையுடன் நல்லாசி தருவாய் குதம்பை பெருமானே என்பதாகும். குதம்.